இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் கடையல் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல கொஞ்சம் கல்லெண்ணெய், எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, இதை நல்லா வதக்கிடணும். கருவேப்பிலை, பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். காரத்துக்கு ஒரு காஞ்ச மிளகா, மூணு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. இது நல்லா வதக்கிடணும். வெங்காயம் வாங்க கொஞ்சோண்டு கல்லுப்பு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். தக்காளி ஒரு தக்காளி வச்சுருக்கேன், நல்லா பழுத்த தக்காளியாக, பெரிய தக்காளியாக. கொஞ்சமாக மஞ்சத்தூள். இது நல்லா குழைய வேகணும் தக்காளி. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த பீக்கங்காவை தோல் சீவிட்டு நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் போட்டுருவோம். இதையும் இதை காயோட ஒரு வதக்கு வதக்கிடுவோம். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதை வேகிறதுக்கு அந்த ஊற்றுவோம். அதில் நான் உப்பு போட்டு புளி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் இந்த சமயத்தில் உப்பு போட்டுங்க. இப்போ உப்பு செக் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா இதை வேக விடணும். மிதமான தீயில வச்சு வேக வச்சுருவோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் ஜீனி அல்லது வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் போட்டுங்க. அந்த உப்பு புளிப்பு உரப்பெல்லாம் நல்லா எடுத்து கொடுக்கும்.
இப்போ இதை நான் மிக்சியில் போட்டு கடைஞ்சிக்கிறாலும் கடைஞ்சிக்கலாம், இல்லை ஸ்மி சிம்மில் வச்சுட்டு ஸ்மாஷ்ரால அப்படியே கடைஞ்சிக்கணும். அப்படியே அந்த காய் தெரியாமல். சொல்லுங்க. நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இந்த பாருங்க, இந்த மாரி ஸ்மாஷ் பண்ண பிறகு கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். பீர்க்கங்காய் கடையல் ரெடி. இது நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு நல்லா சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இதுமாரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.